கைஸ், இந்த ஒரு வியூ பாயிண்ட்டை நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ நிறைய சோசியல் மீடியாஸில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் தான் இந்த வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட் எங்கே இருக்குன்னா கொடைக்கானலில் கூக்கல்ன்ற வில்லேஜில் தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானலில் இருக்க சூப்பரான வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னா சன்செட் டைமில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாறுமாறாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு சூப்பரான ஒரு சன்செட் பார்க்குற இடம்னா அது இந்த இடம் நான் சொல்லுவேன். வாங்க, இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த இடத்துக்கு எந்த சீசனில் போனால் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும்.
நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், கூக்கலில் இருக்க ஒரு வியூ பாயிண்டில் தாங்க இருக்கோம். இந்த வியூ பாயிண்ட் கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். நாங்களே இந்த வியூ பாயிண்ட்டுக்கு இப்போ தாங்க வரோம். போன வாட்டி வந்து ட்ரை பண்ணோம், பட் அமையலை. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் உண்மையிலே இங்கே தான் வியூ பாயிண்ட் இருக்கானே தெரியாமல் நடந்து வந்துட்டுருக்கோம். பார்க்கலாம். ஆனால் கேட்டதுக்கு இப்படி தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய ஸ்டேஸ் இருக்குல்ல,
ஆமாம் ப்ரோ,
வரேன்.
நீங்கள் எங்கேயும் ஸ்டே பண்ணால் சூப்பராக வந்துருக்கும்ல.
கண்டிப்பாக
எங்கே போச்சு?
இப்படி தான் போகணும்.
எப்படி சொல்கிறீங்க?
எல்லாம் ஒரு தோரா கணக்கு தான். கைஸ், இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னா நிறைய இன்ஸ்டாவில் வீடியோவில் பார்த்துருக்கேங்க. இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி. போகணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது, இப்போ தான் வரேன். எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமே. என்னென்னா ஒரு சின்ன வீடு இருக்குங்க, அது பக்கத்தில் ஒரு வழி ஒன்று நடந்து போகும். அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக தெரியும். அந்த மாதிரி ஒரு இடம் தான். இருங்க, ரொம்ப மூச்சு வாங்குது. கைஸ், அந்த வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கீழே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஊற்றிட்டு இருக்குங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழி தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே வளைஞ்சு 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 அங்கே போதே அது வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழி தான் நினைக்கிறேன். அது சவுண்ட் இங்கே வரைக்கும் கேட்குதுங்க. பட் அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு நாங்கள் போய் பார்க்க விரும்பலை.
ஏன்னா போக முடியாது.
ப்ரோ, எனக்கு ஒரு டவுட் ப்ரோ.
வாங்க ப்ரோ,
அந்த ஃபால்ஸுக்கு இது ஒரு வேளை இதான் வழியாக இருக்குமோ?
மேபி இருக்கலாம் ப்ரோ.
மேபி இருக்கலாம் இல்லை, அந்த ஃபால்ஸ் இதாக இருக்கலாமோ?
வியூ பாயிண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல. இதில் போகணுமோ
இருக்கலாம்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
சார்? ஆமாம் ஆமாம், ஆசிரமம்.
ப்ரோ இங்கே வா ப்ரோ, இது ஒரு வே ஆஃப் ஸ்டேஷன் பார்த்துக்கலாம்.
கைஸ், அந்த வியூ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலங்க.
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
ஆக்சுவலி வியூ நல்லாயிருக்கு. அந்த வியூ பாயிண்ட் எதிர்பார்த்த வியூ பாயிண்ட் எங்கே இருக்குன்னு தெரியலங்க. இருக்குங்க. ஆனால் இந்த வியூ செம்மையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. இது ஒரு ஃபால்ஸுக்கு போகிற வழிங்க. ஏன்னா கீழே ஃபால்ஸோட சவுண்ட் கேட்டுட்ருக்கு. வித் ஃபால்ஸும் இங்கேருந்து தெரியுது. இந்த வியூ ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இருங்க, அந்த வியூ நல்லா காமிக்கிறேன் நான். ஆஃப் ரோடு ஆக்சுவலி ஜீப் சஃபாரியில் இட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இடத்த அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஜீப் சஃபாரியில் இட்டு போய் அந்த ஃபால்ஸை காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா. பட் நாங்கள் எதிர்பார்க்குற ஃபால்ஸ் இதாக இருக்கலாமோ, வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த இடத்துல பார்த்தேன்.
கைஸ் இங்கே பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸ்.
என்ன நல்லா
அந்த வாட்டர் ஃபால்ஸ் தெரியுதுங்களா? அங்கே லேசாக ஊற்றுது பாருங்க. அந்த இடத்துல அந்த மலைக்கு பக்கத்தில் லேசாக ஊற்றுதா அது வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. அங்கேருந்து கீழே அப்படி போய் அப்படி போகுதுங்க. நாங்கள் எதிர்பார்த்த வீடு வந்து வியூ வந்து எப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்கும். கூரை ஆக்சுவலி ஒரு சின்னதாக ஒரு வீடு. அது பக்கத்தில் நடந்து போய் வியூ பார்க்குற மாதிரி இருக்கும். எங்கே இருக்குன்னு தெரிலங்க அந்த இடம். இருங்க, நாங்கள் இதான் வியூ பாயிண்ட்னு எங்ககிட்ட சொன்னாங்க. பட் மேலே போனோமா கீழே போனோமான்னு தெரியாமலே வந்துட்டோம். இருங்க, இந்த வியூ நல்லா தான் இருக்குது. ஆனால் போகிற வழி ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. அங்கங்கே வியூவை பார்த்துட்டு ஒரு புது இதை ஃபீல் கொடுக்குது. வியூ எப்படி இருக்குது bro? Ultimate bro. This is view பாயிண்ட்ங்க. Guys, எனக்கு தெரிஞ்சு நான் அந்த வியூ பாயிண்ட் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் வீடியோவில் பார்த்தேன், அந்த வீடு மாதிரி தான் இது இருக்கலாம். வாங்க, வியூ பார்த்தீங்களா? ஃபுல்லாங்க, ஃபுல்லாக மலைங்க. அப்படியே மிஸ்ட்டு. வா வா. ஆ, ஏதோ மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் போகிற மாதிரி Kodaikanal நாங்கள் வேறு மாதிரி போயிட்டுருக்கோங்க. இந்த பாருங்க, ஹிடன் பிளேஸ் தான். வழுக்குன்னா அப்படியே ஜாலியாக போகலாம். கீழே நல்லா இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடலாம் வலிக்கிறேன். வா வா வா, இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்க. செடி போதாக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது ப்ரோ. அதான் ப்ரோ வியூ பாயிண்ட்டு, அதுதான் நினைக்கிறேன் வியூ பாயிண்ட்டு.
வேறு வழி இருக்குமோ?
எங்க வழியை மாறி வந்துட்டோங்க. அந்த ஆசிரமம் மேலே அந்த போர்டு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதுதான் வியூ பாயிண்ட்டு. பட் நாங்கள் வழி மாறி வந்து ஆஃப் ரோடில் எங்கள் ட்ரெக்கிங் வச்சு போயிட்டுருக்கோங்க. நல்லா ட்ரெக் பண்ணுற இடம். பார்த்து ப்ரோ,
செருப்பு ஆஃப் ரோடு.
இந்த வியூ அல்டிமேட்டாக பார்த்து நடந்து போயிட்டே இருக்கலாங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது உண்மையிலே.
கேளுங்க ப்ரோ.
கைஸ், இந்த வியூ பாயிண்ட் பார்க்க தாங்க போயிட்டுருக்கோம். நாங்கள் எது ஏதோ ஒரு வழியில் பூந்து வந்துட்டோம். ஆனால் இங்கே ஸ்டேஸ்லாம் இருக்குங்க, நல்லாயிருக்கு ஸ்டேஸ் கூட. பயங்கரமாக நல்லாயிருக்கு ஸ்டேஸ்லாம், பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. வாங்க மேலே போயிட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த வியூவை சொல்லணுமா, வேறு மாதிரி இருக்குது உண்மையாக. மேலே எப்படி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெரியணும். வாங்க பார்த்துடலாம். இந்த வியூ தான் ப்ரோ.
டீ காஃபி எதுவும் இருக்கா?
இல்லை செமையான வியூ இல்லை,
ப்ரோ? இங்கே வேணா உட்காந்துட்டு போகலாம் ப்ரோ.
செமையாக இருக்குல்ல. இந்த வியூக்காக ரிஸ்க் எடுத்து வந்து தப்பு இல்லைங்க. நல்லா இருக்கு ஒரு மாதிரி,
டோக்கன்
சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்க வந்த வியூ பாயிண்ட் இதாங்க. நிறைய பேர் இந்த இடத்த நல்லா கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த வழிக்கு பக்கத்தில் நடந்து போகும்போது செம்மையாக இருக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் மிஸ்ட்டாக காமிச்சிருப்பாங்க. பட் ஆனால் எங்கள் டைம் மிஸ்ட் இல்லைங்க, ஏன்னா மழை பெய்யல. நேற்றுலாம் வந்து தான் வேறு மாதிரி மிஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் வரல, அதனால் இல்லை. ஓகேங்க. பட் ஆனால் அந்த வியூ நல்லாயிருக்கு. இந்த வீட்டு பக்கத்தில் அந்த வியூ அல்டிமேட்டான ஒரு வியூங்க உண்மையாக. நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்த ஒரு இடம். பாருங்கள் வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
ஓகேங்க, ஒரு வழியாக அந்த வியூ பாயிண்ட் வந்தாச்சு. வியூ பாயிண்ட்டையும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Wait and watch. இன்னும் நிறைய இடம் வெயிட்டிங்கில் இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே வியூ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சீசன் டைமில் வாங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். அந்த வியூ எப்படி இருக்குது பாருங்களா, ஒரு மாதிரி சூப்பராக இல்லை வியூ பாயிண்ட்டு, செம்மையாக இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக kookal வந்தீங்கன்னா இந்த ஒரு வியூ பாயிண்ட்டை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க, நல்லாயிருக்கு.
கைஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவோட சன்செட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வேறு மாதிரி ஒரு சன்செட்டுங்க. வேறு மாதிரி ஒரு சூப்பரான ஃபீல் கொடுத்துச்சு. இந்த இடத்துக்கு நாங்கள் ட்ரெக் பண்ணி போனதுக்கு கண்டிப்பாக செம ஒர்த்துன்னு சொல்லாங்க. இந்த சன்செட் செம அல்டிமேட். அதே மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் சேஞ்ச் ஆகுங்க. மிஸ்டாக இருக்கும், அதே மாதிரி சன்செட் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வியூலாம் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் kodaikanal போனீங்கன்னா கூக்கலில் இருக்க இந்த வியூ பாயிண்ட்டை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
விட மாட்டாங்களா? சரி, அந்த ஃபால்ஸ் எங்கே தான் இருக்குது? இப்போ கீழே இருக்குது இதுதானே?
செமையாக இருக்குங்க, நான் கேரண்டி. போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.
ஐயா, நாளைக்கு காலைல நம்மளே எகிரி ஓடிடலாமா?
நீ எதோ பண்ண.
இதெல்லாம்.